ஒரு சிறிய குடும்பத்திலே ஒரு தாய் தகப்பனுக்கு ஒரு அழகான மகள் பிறந்தாள். அந்த மகள் பிறந்து சில நாட்களிலே அந்த தாய் அந்த மகளை அதிகமாய் கொஞ்ச ஆரம்பித்தாள். அமெரிக்க தேசத்தை சேர்ந்தவர்கள். அது ரொம்ப அழகான ஒரு குழந்தை. ஒரு மாதம் ஆன உடனே இந்த தாய்க்கு கொஞ்சம் சந்தேகம் வந்தது. என்னுடைய மற்ற பிள்ளைகளை நான் பார்த்திருக்கிறேன், அதை போல இந்த பிள்ளை இல்லையே, இதுல ஏதோ ஒரு மாற்றம் இருக்கிறது, இதனுடைய கண் பார்வை சரியில்லையோ அல்லது காது கேட்கவில்லையோ, என்னுடைய பிள்ளை அடிக்கடி பதட்டப்படுகிறது என்று சொல்லி அதை ஒரு டாக்டர் இடத்துல எடுத்து சென்றார். அந்த டாக்டர் சோதித்து பார்த்து விட்டு சொன்னார், உன்னுடைய மகளுக்கு நிறங்களை அதை பகுத்தறியக்கூடிய அந்த சக்தி கண்களிலே இருப்பதை போல தெரியவில்லை, ஆனாலும் இப்பொழுது நான் உடனே சொல்ல முடியாது, 3 மாதங்கள் ஆகட்டும் என்று சொல்லிவிட்டார். 3 மாதங்கள் முடிந்தது. அந்த குழந்தையை மறுபடியும் கொண்டு சென்றார்கள். ஒரு டாக்டர் ஒரு அதிர்ச்சியான தகவலை சொன்னார், உன்னுடைய மகள் இனி பார்க்க போவதில்லை, அவள் பிறவியிலேயே குருடலாய் அப்படிப்பட்ட ஒரு பெண்ணாய் பிறந்திருக்கிறாள். She would be a blind from now onwards. அவள் இப்ப பிறந்ததிலிருந்தே அவளுக்கு அந்த பார்வை சக்தி இல்லை. இது ஒரு பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கினது. பெண் பிள்ளை எப்படி வாழப்போகிறாள் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது 6 மாதங்களுக்குள் அவருடைய தகப்பனுடைய மரணம் நடந்தது. இந்த தாயும் இந்த பிள்ளையும் அவருடைய பாட்டி இந்த 3 பேரும் தொலைந்து போனார்கள். ஐயோ என்ன நடக்க போகிறது என்று சொல்லி. ஆனால் அந்த பாட்டி நல்ல விசுவாசம் உள்ளவள். அவள் அடிக்கடி இந்த பிள்ளையோடு பேசிக்கொண்டே இருப்பாள். அந்த பிள்ளைக்கு பெயர் ஃபேனி. அவள் சொல்வாள், ஃபேனி, நீ பயப்படாத, கர்த்தர் உன் கரத்தை பிடித்திருக்கிறார், தேவன் உன்னோடு கூட இருக்கிறார், நீ நம்புகிற ஆண்டவர் கடைசி வரைக்கும் உன்னை பிழையற்றவளாய் பரலோகத்திலே சேர்ப்பதற்கு போதுமானவர். இப்படி ஆண்டவரை குறித்து சொல்லிக்கொண்டே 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 இருந்தாள். இவளுக்கு அம்மா யார் அப்பா யார் என்பதை அதிகமாக யோசிக்க தெரியாமல் ஆண்டவரை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தாள். ஒரு 1.5 வருட 2 வருடம் ஆன பொழுது மற்ற பிள்ளைகளெல்லாம் பிளே ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்தார்கள். ஆனால் இவளை அனுப்பவில்லை. 3-4 வயது ஆகும் பொழுது ஆடியோ டேப் ரிகார்டர் மூலமாய் வேத வசனத்தை சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருந்தாள். தேவன் யார், தேவன் யார் என்று சொல்லி. ஒரு நாள் அவள் கேட்டாள், பைபிளை பற்றி இத்தனை சொல்லுகிறீர்களே, எனக்கு ஒரு பைபிள் வாங்கி தர மாட்டீர்களா என்று சொல்லி. உடனே பிரைல் ஸ்கூல், கண் தெரியாதவர்கள் தடவி படிக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்திலே போய் ஒரு காப்பியை வாங்கி இவளுக்கு வீட்டிலிருந்தே எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்தாள். இவள் தடவி தடவி எல்லா காரியத்தையும் அறிந்து கொள்ள ஆரம்பித்திருந்தாள்.
இப்படி கொஞ்சம் கொஞ்சமாய் படிக்க ஆரம்பித்தவள் 8 வயதிற்குள் வேதத்தினுடைய முதல் 4 புஸ்தகங்களை வாசித்து முடித்திருந்தாள். இவள் 8 வயதுக்குள் தடவி படிக்கக்கூடிய அந்த பிரெயில் பைபிளை, பெரிய பைபிள், அதை படித்து முடித்திருந்தாள். 8வது வயதிலே முதல் பாடலை எழுத ஆரம்பித்தார். ஏனென்றால் இந்த ஆண்டவர் பெரியவர், பெரியவர், இவர் சிறந்தவர், இவர் போதுமானவர், இவர் வல்லவர், இவர் நேசிக்கிறவர், உருவாக்குகிறவர், காக்கிறவர், நடத்துகிறவர். இதை மறுபடியும் மறுபடியும் கேட்டபடினாலே இவளுக்குள் பாடல்கள் பிறக்க ஆரம்பித்தது. எழுத ஆரம்பித்தாள். அதற்குள் பாட்டியினுடைய மரணம் நடந்தது. தாயும் இவளும் மட்டும்தான் இப்பொழுது வயலின் கற்றுக்கொள்ள ஆரம்பித்தாள். 15வது வயதுல எத்தனை பிள்ளைங்க இருக்கிறாங்களோ, எத்தனை பேரண்ட்ஸ் இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு சவாலா சொல்ல விரும்புகிறேன். 15வது வயதிற்குள் முழு வேதாகமத்தை முடித்து விட்டார். எல்லா வேதாகமத்தையும் முடித்து விட்டாள். சங்கீதங்களிலே 119வது சங்கீதத்தை மனப்பாடம் பண்ணியிருந்தாள். இந்த 119வது சங்கீதத்தை, ஏராளமான நீதிமொழிகளை, சுவிசேஷத்தின் வசனங்களை மனப்பாடமாய் சொல்ல ஆரம்பித்தாள். பாடல்களை எழுதினால், எழுதி கொண்டே இருந்தாள். வயலின் வாசிப்பாள், நன்றாய் பியானோ வாசிக்க ஆரம்பித்தாள். சபையிலே இன்னொரு கண் தெரியாத வாலிபன் இருந்தான். அவனும் இதே பின்னணியிலிருந்து வந்தவன். 2 பேரும் ஆண்டவருக்காய் பயன்பட ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் 2 பேரும் ஜெபித்து முடிவு செய்தார்கள், நாம் 2 பேரும் கண் தெரியாதவர்கள், ஒரே தரிசனத்தை உடையவர்கள், ஆகவே நாம் சேர்ந்து வாழலாம் என்று சொல்லி திருமணம் செய்து அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை தொடர ஆரம்பித்தார்கள். சந்தோஷமாய் இருந்தது. அதற்குள் தாய் மரித்து போயிருந்தாள். ஆனாலும் கணவன் இருந்த, அவருக்கு கண் தெரியாவிட்டாலும் கணவன் இருக்கிறான் என்கிற ஒரு தைரியத்தில் அவள் ஓட ஆரம்பித்திருந்தாள். கர்த்தர் அவருடைய ஜெபத்தை கேட்டு அழகான ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார். அழகான ஆண் குழந்தை. அதை பார்த்த மற்றவர்கள் எல்லாம் சொன்னார்கள், ஃபேனி, நீ ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவள், உன்னுடைய பிள்ளை ரொம்ப அழகா இருக்கிறான், அவன் வளரும் பொழுது அவன் உங்களை பார்த்துக் கொள்ளுவான், கர்த்தர் உங்களை பார்த்திருக்கிறார் என்று சொல்லி நாட்கள் ஓடினது. 2 வருடம் வரும் பொழுது திடீரென்று அந்த பையனுக்கு ஒரு காய்ச்சல் வந்தது. அது டயக்னோஸ் பண்ண முடியவில்லை. ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே ரத்தத்தை எடுத்து சோதித்து பார்த்த பொழுது அதில் வந்தது டைபாய்டை உண்டாக்கக்கூடிய ஒரு பாக்டீரியா என்று சொல்லி, அந்த நாட்களில் அதை ட்ரீட்மெண்ட் செய்யக்கூடிய, அதை சிகிச்சை செய்யக்கூடிய ஆன்டிபயாட்டிக் அதிகமாய் கிடைக்காதபடியினாலே ஏற்ற நேரத்தில் அந்த பிள்ளைக்கு கொடுக்க முடியவில்லை. ஒரு துக்கமான காரியம் அந்த குடும்பத்திலே மறுபடியும் வந்தது. அவருடைய பிள்ளை மரித்து போனான். அந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு மடியிலே வைத்து அவளை மறுபடியும் ஆண்டவரை நோக்கி சொன்னாள், ஆண்டவரே, நீ தவறு செய்யாதவர், இந்த பிள்ளை மரிக்க வேண்டும் என்பதும் உங்களுடைய திட்டத்தில் இருந்திருக்கலாம் என்று சொல்லி அடக்கம் செய்து விட்டார். ஆனால் அவருடைய கணவனால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எப்படி ஆண்டவர் நமக்கு இதை செய்து விட்டார், ஏன் நமக்கு ஆண்டவர் இதை செய்து விட்டார், அவர் பார்க்கவில்லையோ என்று சொல்லி ஏராளமாய் புலம்ப ஆரம்பித்தான். இவள் சொன்னால், நீ ஒன்றும் கவலைப்படாதே, அவர் தவறு செய்யாதவர், அவர் மாறாதவர், ஆண்டவர் யார் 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 என்பதை சொல்லிக் கொண்டே இருந்தாள். கொஞ்ச நாளிலே தன் வீட்டில் இருந்த ஒரு நாள் சபையிலே போதகர் சொன்னார், ஒரு குறிப்பிட்ட ஊழியத்திற்கு தேவை இருக்கிறது என்று சொன்ன உடனே கண் தெரிந்தவர்கள் யாரும் கொடுக்கவில்லை. கண் தெரியாத இந்த ஃபேனி அவளுக்கு வந்த திருமண இந்த கிஃப்ட்ஸை எல்லாம் கொண்டு போய் சபையிலே போதகரிடத்திலே கொடுத்தாள். இதை பார்த்த உடனே கணவனுக்கு ஒரு பெரிய உள்ளுக்குள்ளே ஒரு கோபம் வந்துவிட்டது. நீ ஏன் இப்படி பைத்தியமாய் இருக்கிறாய்? உன்னோடு கூட என்னால் வாழ முடியாது என்று நான் யோசிக்கிறேன். ஆனால் நீ மிக நல்ல பெண், உன்னை விவாகரத்து செய்யவும் எனக்கு விருப்பமில்லை, நீயும் நானும் தனிமையாய் வாழலாம் என்று சொல்லி அவன் போய்விட்டான். கணவன் கடந்து போய்விட்டான், பிள்ளை இறந்து போய்விட்டது, தாய் தகப்பன் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவருடைய நண்பி, அவருடைய ஃப்ரெண்ட் அவளை தன்னுடைய வீட்டுக்கு எடுத்து சென்றாள். தன்னுடைய மிடில் ஏஜ்ல மறுபடியும் பாடல்கள் எழுத ஆரம்பித்தாள். ஒரு நாள் ஆண்டவர் சொன்னார், நீ ஏன் மற்றவர்களுக்கு ஊழியம் செய்யக்கூடாது, இதோ வருகிறேன் என்று சொல்லி அந்த வயலினை எடுத்துக்கொண்டு அமெரிக்க தேசத்தினுடைய கலிபோர்னியா என்கிற நகரத்திலே காலை நேரங்களிலே ஏராளமான வாலிபர்கள் குடித்துவிட்டு போதை வஸ்துகளை அதை பயன்படுத்திவிட்டு கீழே கிடப்பார்கள். கருப்பு இனத்தவரை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் அங்கே கிடப்பார்கள். ஆகவே காலை நேரங்களில் யாரும் தனியாய் செல்ல மாட்டார்கள். ஏனென்றால் பெண்கள் சென்றால் அவர்களை கற்பழிக்கவும் அவர்கள் யோசிக்க மாட்டார்கள். ஆனால் ஃபேனி ஒரு முடிவு செய்தாள். ரெஸ்கியூ மிஷன், காப்பாற்றுகிற ஊழியம் என்கிற பெயரிலே அந்த வயலினை எடுத்துக்கொண்டு கலிபோர்னியாவினுடைய ரோடுகளிலே காலையிலே நின்று வயலின் வாசித்துக் கொண்டு பாடல்களை பாட ஆரம்பித்தாள். அவள் எத்தனை பாடல் எழுதியிருந்தாள் தெரியுமா? கிட்டத்தட்ட 8500க்கும் மேலான ஹிம்ஸை எழுதி கிறிஸ்தவ வரலாற்றினுடைய சரித்திரத்தை படைத்தவள் Fanny Crosby எழுதின பாடல்கள் தான் The Blessed Assurance, Jesus is mine, This is my story and this is my song என்று சொல்லப்படக்கூடிய பிரபலமான ஆங்கில பாடல்கள். இன்றைக்கும் அந்த பாடல்களை பாடும் பொழுது ஏராளமான வாலிபர்கள் கண்ணீரோடு கூட ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதை பார்க்க முடியும். இந்த பாடல்களை பாட ஆரம்பித்தால் இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என் ஸ்டோரி, என்னது ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கிறது, இயேசு என்கிற ரட்சகர் இருக்கிறார் என்று சொல்லி இவள் பாட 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 அதிலே குடித்துவிட்டு கிடந்தவர்களெல்லாம் எழ ஆரம்பித்தார்கள். கூட்டங்கள் சேர ஆரம்பித்தது, ரட்சிக்கப்பட்டார்கள். இவருடைய ஊழியம் வளர்ந்து கொண்டே இருந்தது. சுருக்கமாய் சொல்லி முடிக்கிறேன். 93வது வயதை அவள் நெருங்கும் பொழுது ஒரு நாள் ஒரு பத்திரிகை நிருபர் அவரிடத்தில் வந்து கேட்டார், Fanny Crosby, உன்னை குறித்து உலகமே வியக்கிறது, எந்த ஒரு மனிதனும் செய்ய முடியாததை நீ செய்திருக்கிறாய், உன்னிடத்திலே ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். அவள் சொன்னாள், கேளுங்கள், இன்றைக்கு ஒருவேளை இயேசு உனக்கு முன்பாய் தரிசனமாகி உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டால் நீ என்ன கேட்பாய்? பார்வை வேண்டும் என்று கேட்பாயா? பிள்ளை வேண்டும் என்று கேட்பாயா? கணவன் வேண்டும் என்று கேட்பாயா? அம்மா வேண்டும் என்று கேட்பாயா? பாட்டி வேண்டும் என்று கேட்பாயா? ஒன்றுதான் வேண்டும் என்று சொல்லி அவர் கேட்டால் நீ எதை சொல்லுவாய்? ஃபேனி சிரித்து விட்டு சொன்னாள், ரிப்போர்ட்டரே, நீங்க தப்பா யோசிச்சிட்டீங்க, இதுல எதையுமே கேட்க மாட்டேன். ரிப்போர்ட்டருக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அப்ப நீ எதைத்தான் நீ கேட்ப? அப்ப அவர் சொன்னா, இந்த குருடியை தகப்பன் இல்லாமல், தாய் இல்லாமல், ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல், கணவன் இல்லாமல், பிள்ளைகள் இல்லாமல், எங்கேயுமே கீழே விழாமல் 93 வருடம் நடத்தின அந்த தேவனுடைய முகத்தை தரிசிப்பதற்காய் நான் கேட்பேன். I would ask only one thing. I would not ask my son to come back. மரித்த என்னுடைய பிள்ளை வர வேண்டும் என்று கேட்க மாட்டேன். என்னை வளர்த்த என்னுடைய தாய் அல்லது என்னுடைய பாட்டியினுடைய முகம் பார்க்க வேண்டும் என்று கேட்க மாட்டேன். குருடியை ஒரு முறை கூட கீழே விழவிடாமல் 93 வருடம் தூக்கி சுமந்த அந்த தெய்வத்தினுடைய திருமுகத்தை பார்ப்பதற்கு நான் கேட்பேன். இன்றைக்கு மரித்தாலும் எனக்கு கவலை இல்லை. இந்த உலகத்திலே கண்ணை மூடி அங்கே திறக்கும் பொழுது என் நேசரின் முகம் பார்ப்பேன் என்று சொல்லி அதை கேட்ட ரிப்போர்ட்டர் ரட்சிக்கப்பட்டான்.